தமிழ் சினிமாவினுடைய நகைச்சுவை சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய goundamani யின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவால் சென்னையில் நேற்று காலமாகி இருக்காங்க. குடும்ப வாழ்க்கை தனி, சினிமா வாழ்க்கை தனி என்று வாழ்ந்து வரும் goundamani அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை தனது நெருங்கிய உறவினர்களின் வீட்டு விசேஷங்கள் தவிர வேற எந்த இடத்துக்குமே இது வரைக்கும் அழைச்சிட்டு வந்ததில்லை. அவருடைய பட பூஜைகளுக்கு கூட சிங்கிள் மேன் ஆர்மி அவர் மட்டும்தான் வந்திருக்காரு. கடந்த சில தினங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த அவருடைய மனைவி சாந்தி நேற்று காலை காலமாகியிருக்காங்க. அவருடைய மறைவு குறித்து goundamani யின் மேனேஜரும் பட தயாரிப்பாளருமான மதுரை செல்வம் சில விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. மனைவியோட இழப்பால மனம் கலங்கி போயிருக்காரு goundamani. கணவன் மனைவி அந்யோன்யம்னா அந்யோன்யம், அப்படி ஒரு அந்யோன்யமா ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ பாசமா பார்த்துப்பாங்க. இவங்களோட திருமணம் காதல் திருமணம். சினிமாவின் ஆரம்ப காலங்களிலேயே இவங்களுடைய திருமணம் நடந்தது. கல்யாணத்திற்கு பின்னாடி ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில மனைவி வந்த நேரம் நல்ல நேரமாக அவருக்கு திரையுலகத்துல திருப்பு முனையாக அமைஞ்சது. ஆகையால மனைவி மேல ரொம்பவே தனி பிரியம் வச்சிருந்தாரு. வீட்டுக்கு வந்தாலே சாந்தி சாந்தின்னு அவங்க பேரை தான் கூப்பிட்டபடியே இருப்பாரு. வீட்டு நிர்வாகம், குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே சாந்தி அவர்கள் தான். goundamani சார் பேமெண்ட் வாங்கினாலே அப்படியே மனைவி கிட்ட கொடுத்துருவாரு. அவர் வீட்டை விட்டு வெளில கிளம்பையில மனைவி கிட்ட செலவுக்கு பணம் வாங்கிக்கிறதா சென்டிமெண்ட்டாகவே வச்சிருப்பாரு. இவங்களுக்கு இரண்டு மகள்கள், பெரிய பொண்ணு செல்வி, இரண்டாவது மகள் ஸ்மிதா. மகள்களுக்கு அம்மா மேலே அதிக பாசம் இருந்துச்சு. சாந்தி அவர்கள் சில காலமாகவே உடல்நலம் இல்லாமல் தான் இருந்தாங்க. அவங்களுடைய மறைவு goundamani சாருக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லி அவருடைய மேனேஜரும் தயாரிப்பாளருமான அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. இந்த நேரத்தில் மனைவியை இழந்து வாடக்கூடிய, அம்மாவை இழந்து வாடக்கூடிய goundamani சாருடைய குடும்பத்தினருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம்.